Hi everyone, welcome to A T K All in all. விண்வெளிக்கு முதல் முதலாக சென்ற உயிரினத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்குகள் பழ ஈக்களாகும். இந்த பழ ஈக்களை கதிர்வீச்சின் விளைவுகளை ஆய்வு செய்வதற்காக சில சோள விதைகளுடன் அமெரிக்காவால் we do ராக்கெட்டில் ஏவப்பட்டன. ஆனால் அவை உயிருடன் திரும்பி வந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனால் அனுப்பப்பட்ட குரங்குகள் மற்றும் நாய்கள் விண்வெளிக்கு சென்ற முதல் பாலூட்டிகளாகும். அந்த உயிரினங்களில் சிலர் பயணத்தில் தப்பி பிழைத்தனர், ஆனால் பலர் இல்லை. விண்வெளியில் மிகவும் பிரபலமான நாய் laika ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஸ்புட்னிக் இரண்டில் பூமியை சுற்றி வந்தது. ஆனால் அது துரதிருஷ்டவசமாக வெப்பம் காரணமாக ஏவப்பட்ட சில மணி நேரங்களில் இறந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஸ்புட்னிக் ஐந்தில் பறந்த belca மற்றும் sterlaka என்ற இரண்டு நாய்கள் பூமியை சுற்றி வந்து பாதுகாப்பாக திரும்பிய முதல் விலங்குகளாகும். அதன் பிறகு அந்த விலங்குகள் கொஞ்சம் பிரபலமடைந்து விட்டதாம். ஸ்டெர்லக்காவிற்கு பின்னர் நாய்க்குட்டிகள் கூட இருந்தன. அவற்றில் ஒன்று ஜனாதிபதி கென்னடியின் மகளுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. சந்திரனுக்கு சென்ற முதல் விலங்குகள் இரண்டு ஆமைகளாகும். அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஜோண்ட் ஐந்தில் பறந்தன. அந்த ஆமைகளுடன் சில புழுக்கள், ஈக்கள் மற்றும் தாவரங்களும் இருந்தன. அவைகள் சந்திரனை சுற்றி வந்து ஒரு வார பயணத்திற்கு பிறகு மீண்டும் பூமிக்கு வந்தன. இவர்களுடைய பயணத்தில் உயிர் பிழைத்தனர். ஆனால் பட்டினியால் உடல் எடையில் சுமார் பத்து சதவீதம் இழந்தனர். பின்னர் இந்த ஆமைகளை இலங்கையில் உள்ள மிருகக்காட்சி சாலைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டன. ஆழமான விண்வெளிக்கு சென்று சந்திரனை வட்டமிட்ட முதல் விலங்குகள் ஐந்து எலிகளாகும். அவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அப்பல்லோ பதினேழில் சில பாக்கெட் எலிகள் மற்றும் பூச்சிகளுடன் பறந்தன. கட்டளை தொகுதியுடன் இணைக்கப்பட்ட சிறப்பு தொகுதியில் சந்திரனை எழுபத்தி ஐந்து முறை சுற்றினார். அவர்கள் அனைவரும் பயணத்தில் உயிர் பிழைத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்பினர். பின்னர் இவை அறிவியல் நோக்கங்களுக்காக கருணை கொலை செய்யப்பட்டன. விண்வெளியில் வெளிப்பட்ட முதல் விலங்குகள் டார்டிகிரேட் ஆகும். இது நீர்க்கரடிகள் அல்லது பாசி பன்றிக்குட்டிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. இந்த நுண்ணிய உயிரினங்கள் அதிக அழுத்தம், கதிர்வீச்சு, நீரிழப்பு மற்றும் உறைபனி போன்ற தீவிர நிலைகளை தாங்கும். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சில டார்டிகிரேடுகள் ஒரு செயற்கைக்கோளுடன் இணைக்கப்பட்டு பத்து நாட்களுக்கு விண்வெளியின் வெற்றிடத்தில் வெளிப்படுத்தப்பட்டன. பின்னர் அவை புனரமைக்கப்பட்டு பூமியில் புத்துயிர் பெற்றன. சேதம் அல்லது பிறழ்வுக்கான அறிகுறிகள் எதுவும் காணப்படவில்லை. விண்வெளிக்கு சென்ற மிக சமீபத்திய விலங்குகள் எலிகள் மற்றும் ஆக்டோபஸ்கள் ஆகும். அவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் கேப்சியூலில் சில தாவரங்கள் மற்றும் பூஞ்சைகளுடன் பறந்தன. மைக்ரோகிராவிட்டி மரபணு வெளிப்பாடு மற்றும் நடத்தையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக அறிவியல் பரிசோதனையின் ஒரு பகுதியாக தான் இவை இருந்தன. Thank you.